அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி பௌர்ணமி நிகழ்கிறதுங்க. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஆன்மீக திதி நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான திதிகள் வந்து அதிசக்தி நிறைந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாட்களில் நாம் இருக்கக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள், பூஜைகள், தாந்திரிக பரிகாரங்கள் இவை அனைத்திற்குமே பார்த்தோம் அப்படின்னா அதீத பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதிசக்தி நிறைந்த திதி நாட்களில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாட்டிற்கும் உடனுக்குடன் பலன்கள் நிச்சயம் உண்டு அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பௌர்ணமி அப்படிங்கிறதும் ரொம்பவும் விசேஷமானது. எந்த அளவுக்கு நாம் அமாவாசை திதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி பௌர்ணமி அப்படின்றதுக்கும் பல முக்கியத்துவம் மகத்துவம் இருக்கிறது. இந்த பௌர்ணமி நாளில் பலரும் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு கிரிவலம் மேற்கொள்வது, முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறது, அதே மாதிரி வந்து திருச்செந்தூரில் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் வந்து பக்தர்கள் அதிக அளவில் கூடுறது வழக்கம். அதே மாதிரி பௌர்ணமி விரதங்கள் அப்படிங்கிறதுக்கும் பல நன்மைகள் இருக்குது. இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தராங்களோ அதே மாதிரி பௌர்ணமி விரதங்களுக்கும் வந்து அதிக அளவில் வந்து முக்கியத்துவத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த பௌர்ணமியில் நம்ம என்ன மாதிரியான விரதங்கள்லாம் மேற்கொள்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பௌர்ணமி நாட்களில் வந்து சிவபெருமானுக்கு விரதம் இருக்கிறது, முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறது, இஷ்ட தெய்வத்திற்கு விரதம் இருக்கிறது, குல தெய்வத்திற்கு விரதம் இருக்கிறது, அப்படி போன்ற செயல்கள் செய்வாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பௌர்ணமி நாட்களில் வந்து சந்திர பகவானுக்குரிய நாள், அந்த சந்திர பகவானுக்கு நாம் விரத வழிபாட்டுகளை மேற்கொள்ளலாம், சந்திரகுப்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா சத்தியநாராயண பூஜை, பெருமாளுக்கும் அது உகந்த நாளாக இருக்க பெறுகிறது, அம்பாளுக்கும் உகந்த நாளாக பௌர்ணமி வந்து விளங்குகிறது. இவ்வாறாக அனைத்து தெய்வங்களுக்குமே உகந்த ஒரு திதி நாளாக பௌர்ணமி விளங்குகிறது. அப்படிங்கிறதுனால பௌர்ணமி திதி நாளில் நாம் இருக்கக்கூடிய எந்த ஒரு விரத வழிபாடாக இருந்தாலும் அதற்கு அதீத சக்திகள் இருக்க, உடனுக்குடன் பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி அதிசக்தி நிறைந்த இந்த பௌர்ணமி திதி அன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா நவக்கிரகங்களினுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது குறிப்பிட்ட தங்களுடைய நிலைகளில் குறிப்பிட்ட காலத்தில் அவங்க வந்து தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. சில ராசிக்கா சில கிரகங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டரை ஆண்டுகள், இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை, ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கிரகங்களும் தங்களுடைய நிலைகளில் ஒரு குறிப்பிட்ட கால நிலைகளில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றம் இந்த மாதிரி ஒரு விசேஷமான நாட்களில் நிகழ்வது அப்படின்னா அதுக்கு ரெட்டிப்பு பலன் இருக்குது, அதனுடைய தாக்கம் வந்து அதிக அளவில் வந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பௌர்ணமி திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துது. அது வந்து சில ராசிக்காரர்களுக்கு நன்மையாக இருக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு தீமையாக இருக்கலாம், சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தரலாம். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசியில் ஒன்றான துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமி திதி நாளில் உருவாகக்கூடிய கிரக நிலை மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கை நிலை எவ்வாறு இருக்கும், அவர்களுடைய திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, காதல் விவகாரம், தொழில், குடும்பம், வியாபாரம், உத்தியோகம், அவங்களுடைய ஆரோக்கியம், கல்வி, இந்த மாதிரி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் அவங்களுக்கு ஏற்பட போகிறது, என்னென்ன பிரச்சனைகளை எந்தெந்த விஷயங்களில் எதிர்கொள்வாங்க, இப்படி அனைத்து தரப்பட்ட தகவலையும் தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து எப்படிப்பட்ட காலம் அப்படின்னு சொல்லணும்னா ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைகளில் வந்து தங்களுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட முன்னேற்றங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. கிரகங்களினுடைய அமைப்பு வந்து பெரும்பாலும் சாதகமற்ற நிலையில தான் இருக்கும். இருந்தாலும் இந்த காலத்தில் ஒரு சுமாரான பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து பலதரப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஏமாற்றத்தை தரலாம். அதனால் எதிர்பார்ப்புகளை இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்தில் அதீத வந்து கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். நீண்ட நேரம் வேலை பார்ப்பது போன்ற சூழல் இந்த காலகட்டத்தில் உருவாகும். இதை தவிர்த்து குடும்பம், திருமணம், வாழ்க்கை, குழந்தைகள், பொருளாதாரம், வருமானம் அதிகரிப்பு அப்படின்னு மற்ற விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கப்பெறுங்க. வருமானம் சற்று ஏறக்குறைய தாங்க இருக்கப்பெறும். திடீர் யோகம் ஒரு சிலருக்கு உருவானாலும் அதற்கு நிகரான பலன்களும் அல்லது செலவினங்களும் தங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு செயல்பட பாருங்க. வெளிநாடு முயற்சிகள் உடனடியாக கைகூடாது. சொத்து சார்ந்த பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமாகிறது. வியாபாரத்தில் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிகள் நிலவும் அப்படிங்கிறதுனால எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு வேலையையும் பார்க்க வேண்டாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதால முடிவுகளை தெளிவாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்க நீங்க கொஞ்சம் வந்து தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து எடுப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க. உங்களுடைய கடுமையான முயற்சிகள் அனைத்துமே கண்டிப்பாக வெற்றியை தரும். உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கிறதுனால கூட பதவி உயர்வு, அப்படி இல்லைன்னா இடமாற்றத்துடன் கூடிய ஊதிய உயர்வு உள்ளிட்டவை கிடைக்க சாத்தியம் அமைஞ்சிருக்கு. ஒப்பந்த பணியாளர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல, அதிலும் குறிப்பாக சொத்து சம்பந்தமாக பிரச்சனைகள் நீடித்தாலும் கூட குடும்பத்தினர் அப்படி இல்லைன்னா மூத்தவர்களினுடைய ஆலோசனை, அது மட்டும் இல்லாம அவர்களுடைய உதவியுடன் சுமூகமாக தீர்ப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு கிரகங்கள் அமைக்குங்க. அதே மாதிரி கடன் வாங்கி வீடு கட்டுவது, அப்படி இல்லைன்னா வீடு வாங்குறது, பழைய வாகனத்திற்கு பதிலாக புதிய வாகனம் வாங்குறது உள்ளிட்டவை சாதகமாகவே அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல ஒற்றுமை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தினர் உங்கள் முயற்சிக்கும் ஆதரவாகவே இருப்பாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு காணாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீண்ட காலமாக ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாம இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப வந்து கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாகவும் ஓரளவுக்கு இந்த விஷயங்கள்ல பலமாக இருக்கிறதுனால பாக பிரிவினைகளை சுமூகமாக பேசி முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல நீங்க போட்டிருந்த முதலீடுகள் பார்த்தோம் அப்படின்னா சிறிது கால தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு வந்து பலன்களையோ அல்லது லாபத்தையோ கொடுக்கலாம். ஆனால் தற்சமயம் வந்து கொஞ்சம் மந்தமாக செல்லும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி பெரிய அளவில் வந்து வாய்ப்புகளோ இல்லை பெரிய அளவில் லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகளோ தற்சமயத்திற்கு கிடையாதுங்க. கொஞ்சம் பொறுமையை காப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் தங்களை தேடி வரும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண் கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி அதிக உழைப்பு, நீண்ட நேர பயன் பணிகள் இதெல்லாம் வந்து அடிக்கடி உ உருவாகலாம் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஒரு சில நேரங்களில் அதிக உழைப்பு, நீண்ட நேர பயன் பணிகள் செய்ய வேண்டியதாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுடைய உடலையும் மனதும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சோர்வாக்கலாம். அதனால் கொஞ்சம் வந்து ஆரோக்கிய விஷயத்துலையும் கவனத்தை செலுத்துங்க. இந்த காலகட்டத்தில் இருந்து வந்த பெரும்பாலான சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து கா இந்த இந்த இருபத்தெட்டு நாட்களுக்குள்ளாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுனால அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது முக்கியமான ஒரு விஷயம் கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பண தேவை சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். ராசிநாதனினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து சிலருக்கு இடம் மாற்றத்தையும் உருவாக்கும். ஆடை அணிகலன் வாங்குறதன் மூலமா செலவினங்களும் உண்டாகலாம்.